எனக்கு கிஃப்ட் கொடுத்தா தான் நான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னா போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் கிஃப்ட் வேணும், என் கிஃப்ட் வேணும், நான் கிஃப்ட் கொடுத்தா தான் போவேன், கிஃப்ட் கொடு. மாப்பிள்ள மாப்பிள்ள, இன்னைக்கு கொடியரசு தினம் மாப்பிள்ள, ஏதாவது கொடி இருந்தா குடுறா. அப்படியே குத்திட்டு போய் அங்கிட்டு போனோம்னா சாக்லேட் தருவாங்க. அப்படியே வெரைட்டி வெரைட்டியா லட்டு இட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து தின்னுட்டு வந்துருப்போம். கொடி குடுறா.
கஞ்சப்ப ஒரு ரூபா கொடுத்து கொடி வாங்க துப்பில்ல, இதுல ஏன்ட்ட வேற வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்றேன். இரா ஏய் இரா எடுத்தாரேன். இந்த கொடி இருக்கு, இந்த கொடி வேணுமா?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, இதை விட கொஞ்சம் பெருசாயிடுறா. அப்பதான்றா போனோடனே நம்மளை பார்த்த உடனே ஒரு லட்டுக்கு போல 2 லட்டு தருவாங்க. கொஞ்ச நாச்சும் பார்த்து ஏட்றா, கொஞ்சம் பெருசா எடு பார்ப்போம்.
லை, இதுதான் என்கிட்ட கடைசியா இருக்கிறது. இதை தவிர வேற எதுவுமே என்கிட்ட பெருசா கிடையாது. நான்
மாப்பிள்ள சைஸ் எல்லாம் ஓகே, பெருசாத்தே இருக்கு. வேற ஏதாவது கலர் இருக்கான்னு பாரு. வேற கலர்ல இருந்தா நல்லா இருக்கும்ல.
அடங்கொய்யால தம்சரம் மாட்டேன், ஓடுறாங்கிட்டு. இந்த மணிக்கு ஆளுங்க ஊருக்குள்ள இருக்கிற வரைக்கும் நாடு நல்லா உருப்படியா போகும். சார், இந்த ஃப்ரீ பஸ்ஸே ஒழுங்கா விட மாட்றாங்க. அவங்களுக்கு சாப்பாட்டு டைம் எல்லா டைமும் முடிஞ்சு போயிருது. இந்த பஸ்ஸு தொல்லை ஒழுங்கா வந்து தொலைதான் பாரு. நம்ம டெய்லியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உக்காந்தா தான் பஸ்ஸே வருது.
Hi aunty.
சொல்லுப்பா தம்பி, உனக்கு என்னப்பா வேணும்?
ஒரு கிலோ மாம்பழம், ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ சாத்துக்குடி, கொடி முந்திரி எல்லாம் கலந்து போட்டு ஒரு பையில அள்ளி போட்டு கொடுங்க, நான் கொண்டு போறேன்.
லை, என்னைய பார்த்தா என்ன கடை வியாபாரம் பண்ணிட்டு மணிக்கு அவன் தெரியுதா? இப்போ போறியா என்ன?
ஆண்டி ஆண்டி கோவப்படாதீங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஆண்டி.
என்னது பிறந்த நாளா? இன்னைக்கா உனக்கு பிறந்த நாள்?
ஆமாங்க ஆண்டி, வேற என்னத்தையுமா சொல்ல சொல்றேன்? ஹாப்பி பர்த்டே தானே சொல்ல சொல்றேன், சொல்லுங்க ஆண்டி.
சரி சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்லா இருப்பா.
சரி வாழ்த்து சொல்லிட்டீங்க, கிஃப்ட் ஏதாவது தாங்க.
இல்லை நீயா வந்து பிறந்த நாள்னு சொல்ற, நீயே வாழ்த்த சொல்ற, இப்போ நீயே என்கிட்ட கிஃப்ட் கேட்குற? நீ என்கிட்ட ஒன்றுமே இல்லடா, போட. ஏற்கனவே வெயில காஞ்சி உட்காந்துருக்கேன் பஸ் வராம.
எனக்கு கிஃப்ட் கொடுத்தா தான் நான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னா போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் கிஃப்ட் வேணும், என் கிஃப்ட் வேணும், நான் கிஃப்ட் கொடுத்தா தான் போவேன், கிஃப்ட் கொடு.
இல்லை இதெல்லாம் வீட்லேயே பிளான் போட்டு தான் வெளியே வருவியா? யாரா செழிச்ச வாங்கி கிடப்பா, அப்படியே மண்டையில மழை அரைச்சி வாங்கிட்டு போயிடலாம் பார்க்குறியா? டேய் இனி ஆள விட்றா சாமி.
மாமா மாமா, ஹாப்பி ரிபப்ளிக் டே மாமா. சேரா சேரா, நீ ஸ்கூலுக்கு கொடியேற்றம் போலையா? வீட்டில் இருக்க? இல்ல மாமா, நான் போகல, நான் வீட்டிலே இருக்கேன் மாமா.
சேர்றா மாப்பிள்ள சேர்றா. மாமா நான் ஒரு பாட்டு பாடவா? இந்த பாட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, நான் யூடியூப்ல போட போறேன். மாப்பிள்ள நீ பாடுனாலே நல்லா இருக்கும், எங்க பாடுவாப்பா. சும்மா இருந்த சங்க ஓதிட்ட நான் ஓதிட்ட, சும்மா இருந்த சங்க நான் ஓதிட்டேன். தெரு தெருவா தேடி இருக்கிற, மெது மெதுவா ஓடி இருக்கிற, பல பல நாள் வாடி இருக்கிற, உன்னை நினைச்சக்கப்புறம் தூங்கி இருக்கிற, உன்னை நினைச்சக்கப்புறம் தூங்கி இருக்கிற. தேவையில்லாம நாய சுத்துறேன், தொண்டை வலிக்க நானும் கத்துறேன், அடியே உன்னை நினைச்சதால என் வழிய நானும் தேடுறேன், இப்போ என் வழிய நானும் தேடுறேன். மாமா பாட்டு எப்படி இருக்கு? சும்மா மஜாவா இருக்கா? ஃபுல் பாட்டெல்லாம் அப்புறம் வரும். இப்போ எப்படி இருக்கு இன்ட்ரோ மட்டும் சொல்லுங்க. ஏண்டா ஏழை, இந்த வயசுல உனக்கு காதல் கேட்குறாக்க? என்ன நீ கொடியரசு தினம், ஏதாவது கொடியரசு தினத்தை பத்தி பாடியேன்னு பார்த்தா, நம்ம கொடியை பத்தி ஏதாச்சும் பாடியேன்னு பார்த்தா, என்னமோ காதல் பத்தி அவ்வளோ தேடுறேன் இவ்வளோ தேடுறேன்னு பாடிட்டு இருக்க. இல்லை இருடா, இப்போ உங்க அம்மாட்ட சொல்லி உன்னை அடிச்சு விரட்டுறேன் பாரு. ஐயோ போயாங்கிட்டு, என்னமோ உனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரிஞ்ச மணிங்க பேசுற. இந்த வயசுல நான் எப்படி பாடுறேன் அதை பாராட்டாம என்னமோ குறை சொல்லிக்கிட்டே இருக்கேன். குறை சொல்ற இருக்க வரைக்கும் நாங்களாம் எங்கடி உருப்படுவோம். போடா டேய், அட போடா. டேய் உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? போடா வீட்டை விட்டு வெளியே போடா முத. இந்த அவமானத்துக்கு மேல இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்டா. ஆமா இவர் கை நிறையா சம்பாதிக்காருவாரு, கலெக்டர்ல வேலை பார்க்கறாரு, கை நிறையா சம்பாதிக்கிறாரு, வெளியே போய் இவரா உருப்பட்டுருவாரு. இறை நீயே ஒரு கஞ்ச பையன், வீட்டுல உட்காரு. இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா அவமானப்பட்ட செத்து போயிரும், நம்ம அங்கிட்டு போயிடுவோம். இவரை நம்ம ஒழுக்கம் பண்ணிக்கு நம்மகிட்ட வந்து பேசுறாரு. போட்ட ஏமா மருமகளே, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவோமா? கொடி ஏற்றுவாங்க, கொடி ஏத்துறத பார்த்துட்டு வந்துடுவோம். எதுக்கு தான் கொடி ஏத்துறாங்க? என்னவா எதுக்கு? இன்னைக்கு ஜனவரி 26 ரிபப்ளிக் டே, கொடி ஏற்றுவாங்க, அதான் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அத்தை அப்பனா அங்கே முட்டாய் தருவாங்களே, அப்பனா முட்டாய் வாங்கி தரீங்களா? உனக்கு தர முட்டாயும் எனக்கே தந்துடுறேன்னு சொல்லுங்க, நான் வரேன். என்னடி எங்கே போனால் எதனாச்சும் உனக்கு தின்றதுலே இருக்க, நீ எல்லாம் என் மருமகன் சொல்றதே கேவலமா இருக்குடி. ஆமாம் ஆமாம், அப்படியே அவன் சொல்லி தள்ளிட்டீங்க எல்லா பேர்த்துட்டையும். நான் என்னமோ ஆசைப்படாத பாரு, நீங்களாம் முட்டாயை தின்ன மாட்டீங்களா பாரு. ஏத்த நீங்கள் வாங்கி தரேன்னு சொல்லுங்க, நான் வர்றேன். இல்லைன்னா வீட்டிலே டிவியை பார்த்து உக்காந்துருக்கேன். நான் ஏண்டி ஒரு குடியரசு தினத்துக்கு நம்ம நாட்டோட கொடிக்கு மரியாதை கொடுக்கணும், அதுக்கு நம்ம போவோம்னு சொன்னா நீ முட்டாயில இருக்க. ஐயோ கொடுமை. என்ன அது குடியரசு தினமா? அத்தை ரிபப்ளிக் டேனா சுதந்திர தினம் இல்லையா, குடியரசு தினமா இன்னைக்கு?
ஐயையோ, நான் அப்படின்னு தான் நினைச்சேன்.
டெய்லியும் பிச்சை எடுக்கிற உனக்கு எப்படி தெரியும் குடியரசு தினம், சுதந்திர தினம்லாம்? எங்களுக்கு தான் தெரியும். நாங்களாம் படிச்சவங்க, அப்படிதான் இருப்போம்.
சரித்த சரித்த, நீங்க தான் அப்படியே படிச்சு தள்ளிடுவீங்க எதா இருந்தாலும். நீங்க வாங்க போவோம்.